ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? சுருதி வந்து ரோஹிணிகிட்ட என்னோடய ஃப்ரெண்டு திருமணத்துக்காக நீங்கள் மேக்கப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு சுருதி அமைதியாக இருக்காங்க. அடுத்து ஆண்டி சொன்னால் நான் வந்து பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, நாம் என்ன வேலை செய்யணும் எப்போ செய்யணுங்கிறத நாம் தான் முடிவு எடுக்கணும், இன்னொருத்தவங்க அனுமதி கேட்டு நாம் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மீனாவும் சொல்கிறாங்க, நான் பூ கட்டக்கூடாதுன்னு தான் அத்தை இடைஞ்சல் கொடுத்தாங்க, இதனால் என்னுடைய வேலையை நான் பா இருந்தாலும் என்னுடைய வேலையை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வர்றேன்னு மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லை நான் ஆண்டி சொன்னால் தான் வருவேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அண்ணாமலை அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணாமலை வந்து விஜயா கிட்ட கேட்குறாங்க, நீ ரோஹிணியை எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னியான்னு கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நான் என் பையனோட கடைக்கு தான் போகக்கூடாதுன்னு சொன்னேன், அவனே என் அவன் கடையை பார்த்துக்குவேன், நீ கண்டிப்பாக போகக்கூடாதுன்னு ரோஹிணிகிட்ட சொன்னேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து மனோஜ்கிட்டையும் விஜயா சொல்கிறாங்க, நீ ரோஹிணியை கடைக்கே கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் இருந்துக்கிட்டு ஒரு நொடி கூட யோசிக்காமல் சரிம்மான்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு முத்து மீனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணி ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, நீங்கள் இதெல்லாம் இதில் எல்லாம் தலையிடாதீங்க, நீங்கள் இத்தனை பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணங்கிற மாதிரி ரோஹிணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து சீதா அருணோட வீட்டுக்கு வர்றாங்க. அருணோட அம்மாக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அருணோட அம்மா வந்து சீதாவை நல்லா உபசரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அருணை கூட்டிகிட்டு போயிட்டு சீதா எப்போ நம்ம வீட்டுக்கு மருமகளாக வருவான்னு அருணுக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, நான் வந்து என் காதலை உங்கள்கிட்ட சொன்னேங்கிற விஷயம் அவளுக்கு தெரியும், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்கள் நம்ம வீட்டுக்கு அவள் மருமகளாக வந்துடுவான்னு அருண் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து அருண் வந்து சீதா வீட்டில் விட்டுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வர்ற வழியில் ரெண்டு பேர்த்துக்கும் கொஞ்சம் ரொமான்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் முத்து, செல்வம், முருகன் எல்லோரும் கடையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கடைக்கு அரு பக்கத்தில் தான் அருண் சீதாவை இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. முத்து சீதாவை பார்ப்பதற்குள் அருண் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதே நேரத்தில் அருண் பைக்கில் வர்றதை சீதா வர்றதை பார்த்துட்டு மீனா அதிர்ச்சி ஆகுறாங்க. மீனாவுக்கு அருண் காதல், அருண் சீதாவும் காதல் விஷயம் வந்து தெரிய வருது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.